எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா 49 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க என்னென்னா car number plate. ஸோ நாம் காரில் பயன்படுத்துகிற number plate எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க அது இந்த பதிவு. ஸோ உன்னை பற்றி யோசி Think about yourself. நீங்கள் காரில் number plate என்ன கலரில் இருக்குது அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். ஸோ ஒயிட் colour வந்து பார்த்திங்கன்னா own board, own vehicle. So ஓனுக்காக இவங்க வந்து பயன்படுத்துகிற ஒரு விஷயம். எல்லோ colour போர்டு பயன்படுத்துகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸி, ட்ரக், லாரி, தென் வந்து பார்த்திங்கன்னா கூட்ஸ் பொருளெல்லாம், அதாவது வாடகைக்காக நம்ம கார் எடுத்துகிட்டு பயன்படுத்துறது எல்லோ colour போர்டில் நாம் போவோம். Then red colour PM, then governor, இவங்களாம் வந்து பிரைம் மினிஸ்டர், கவர்னர், இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் colour number board இருக்கு இல்லையா, அந்த காரில் தான் ட்ராவல் பண்ணி வருவாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த Black colour number plate இருக்கு இல்லையா, அதெல்லாம் எதுக்குன்னா செல்ஃப் டிரைவ், அதாவது வாடகைக்கு வாங்கி நம்ம செல்ஃப் டிரைவ் எடுத்துகிட்டு போவோம். அது Black colour number plate இருக்கும். என்னென்னா ஓலா, ஜூம், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து காரை வாடகைக்கு வாங்கி செல்ஃப் டிரைவ் நம்ம பண்ணிட்டு போகிறோம் இல்லையா, அது Black colour number plate இருக்கும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கலர்ஸ் வந்து number plate வந்து கொடுத்துருப்பாங்க. ஒயிட் கலருக்கு ஓன் போர்டு, எல்லோ வந்து வாடகைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிற car, then red colour car வந்து பிஎம், கவர்னர் அவங்களாம் எடுத்துகிட்டு போகிற காரு, Black colour board வச்சுருக்கிற கார் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் டிரைவ். நாம் வந்து ஓலாவில் இல்லை ஜூமில் வந்து காரை வாங்கி நம்ம செல்ஃபாக ட்ரைவ் பண்ணிட்டு போகிறது, இந்த number plate வந்து Black கலரில் இருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயமா இருக்குது. க்ரீன் கலரில் ஒரு போர்டு இருக்குது, அது வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து க்ரீன் colour போர்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு விதத்தை தெரிஞ்சவங்க, இது வந்து தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போய் சேரணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கேன். Bye bye, see guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு இந்த விஷயம் போய் ரீச் ஆகும். உன்னை பற்றி யோசி Think about yourself. நீங்களும் இந்த விஷயத்தை தெரிந்து வைத்திருக்கணும். See you later guys. உங்கள் சுகன்யா.